யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த விக்னேஸ்வரன் புஷ்பகாந்தா அவர்கள் 10/12/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தர்மலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், கோப்பாயைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற விக்னேஸ்வரன் அவர்களின் ஆருயிர் மனைவியும், பார்த்தீபன் அவர்களின் பாசமிகு தாயாரும், விதாயினி அவர்களின் அன்பு மாமியாரும், சஸ்திக் முகிலினி ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், சத்யதாசன், சிவசக்தி, உமாகாந்தா, சிவகுமார், லிங்கேஸ்வரி, ராஜேஸ்வரி, ரத்னேஸ்வரி, விக்னேஸ்வரி, மணிவண்ணன், தேவதாஸ் ஆகியோரின் அன்பு சகோதரியும், இந்திரா, பரமேஸ்வரன், வைரவநாதன், யசோதா, வர்ணகுமாரன், டேவிட் ராஜன், காலம் சென்ற சிவநாதன் மற்றும் விஜயகாந்தன், ஜெயந்தி, ஜெயகௌரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், நீலகேசி அவர்களின் அன்பு அண்ணியாரும், இணுவிலைச் சேர்ந்த ராஜ்மோகன் கலாநிதி தம்பதிகளின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.